நண்பர்களே வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, என்னுடைய சொந்த பணியின் காரணமாக ஒரு பள்ளிக்கு சென்றிருந்தேன். அந்த பள்ளிக்கு சென்றிருந்த போது எதிர்பாராத விதமாக நமது my we three ஆட்ஸில் இருக்கக்கூடிய ஒரு நபரை சந்திக்க நேரிட்டது. அதாவது அந்த நபரை வந்து பார்த்திங்கன்னா பேர் சொல்ல விரும்பக்கூடாது. அந்த நபர் வந்து ஒரு ஏழ்மையான ஒரு நபர் தான். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பெட்டி கடை மாதிரி வைத்திருக்கிறாங்க. இந்த பெட்டி கடையில் அவங்க மனைவி விட்டுட்டு இவர் வந்து வெளியில் வந்து கூலி வேலைக்கு போகிறாரு. இவருடைய பிளான் வந்து பார்த்திங்கன்னா சிஎம் பிளானு. அதாவது கடந்த டிசம்பர் மாதம் வந்து அவர் ஜாயின் பண்ணார். எனக்கு நல்லா தெரியும். கடந்த டிசம்பர் மாதம் ஜாயின் பண்ணார். ஒரு இரண்டு அல்லது மூன்று பேமெண்ட் வந்து அவர் எடுத்திருப்பார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அதாவது நானூற்றி எண்பது ரூபாய் தினமாக ஏர்ன் பண்ணி மந்த்லி மந்த்லி ஒரு டென்னுலேருந்து லெவன் தௌசண்ட்குள்ளே அவர் எடுத்திருப்பார். இப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு இரண்டு மாதங்கள் ஆன உடனே கம்பெனி வந்து அதான் சார் வந்து போயிட்டு சரண்டர் ஆனார். அதுக்கப்புறம் கம்பெனி வந்து ரன் ஆகவில்லை. இப்போ ஆப்பை மட்டும் ஒர்க் ஆகிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவர் வந்து பார்த்திங்கன்னா நான் சந்திக்க நேரிட்டது. நான் போனேன், அவர் போய் பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது அவரே ஆரம்பிக்கிறார் என்னை பார்த்தோன்னே, சார் இந்த முறை வந்து நமது எம்டி சார் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக செப்டம்பர் அஞ்சுக்குள்ளே வந்துடுவார். நான் எதுவுமே சொல்லலை, அவரே சொல்கிறாரு, அந்த உறுப்பினரே சொல்கிறாரு, செப்டம்பர் ஐந்துக்குள்ளே வந்துடுவார், கண்டிப்பாக நமக்கு பணம் கிடைக்குன்னு எனக்கு நம்பிக்கை நூறு சதவீதம் இருக்குது சார். என்னுடன் இன்னொருத்தர் சேர்ந்துருந்தாங்க, அவங்க வந்து என்கிட்ட வந்து நெகட்டிவாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணேன், இல்லைங்க கொஞ்சம் அவசரப்படாதீங்க, அமைதியாக இருங்க, கண்டிப்பாக எம்டி வந்தோடனே பணம் போட்டுருவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் சார் அப்படின்ற மாதிரி என்கிட்ட வந்து அவர் அவ்வளோ ஒரு உற்சாகமாக சொல்கிறார். ஒரு தோய்வே இல்லை அந்த my we three உறுப்பினர்கிட்ட. அவர் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பேமெண்ட் தான் எடுத்திருப்பார். அவ்வளோ ஒரு தன்னம்பிக்கை இருக்குது அவர் மேலே. யார் மேலே? நமது எம்டி மேலே. கண்டிப்பாக வந்துடுவார், வந்துட்டார்னா எல்லோரும் பார்த்துக்குவாங்க சார், கண்டிப்பாக வந்துட்டார்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும் சார் அப்படின்னு அவ்வளோ ஒரு சவுண்டாக சொல்கிறாரு. உண்மையாக அந்த உறுப்பினர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நமது my we three உறுப்பினர் சிலர் வந்து நெகட்டிவாக பேசிகிட்டு இருக்க நிலையில் இவர் பாருங்கள் எவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாரு. கண்டிப்பாக எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன், ரொம்ப பூரிப்படைந்தேன். உண்மையாக சொல்கிறேன், மற்றவர்கள்னால் அப்படியே தோய்வாக சொல்லியிருப்பாங்க, இன்னும் பணம் வரல, இன்னும் எம்டி வரல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் இந்த உறுப்பினர் வந்து அவ்வளோ ஒரு அழகாக தெளிவாக உற்சாகமாக சொல்கிறார். இத்தனைக்கும் வந்து அவர் லைஃப் லாங்காக வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ கூட சேர்ந்து டைம் ஆகலை. இப்போ தான் ஜஸ்ட்டு வந்து ஒரு அவர் சேர்ந்து ஒரு ஏழு எட்டு மாதங்கள் தான் ஆகுது. ஒரு ரெண்டு மாதம் பேமெண்ட் எடுத்திருப்பார். அதுக்குள்ளேயே ஒரு ஆறு மாதம் இந்த நம்ம கம்பெனி வந்து நம்ம வேலை பணம் வராமல் இருக்குது. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இதை என்ன சொல்ல வரேன்னா, ஏன் சொல்ல வரேன்னா, இதுக்கு நமது உறுப்பினர்களே சிலர் வந்து நமக்கு எதிராக வந்து இப்போ சித்தரிச்சிட்டு வராங்க எல்லா விஷயத்தையும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒன்று ரெண்டு பேர் வந்து நமது my V three உறுப்பினர்கள் சூப்பராக வந்து தன்னம்பிக்கையோடு இருக்கிறாங்க. உண்மையாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து நம்ம my V three my V three ads நிறுவனத்தை அசைக்க முடியாதுங்க. இது உண்மையாக நூறு சதவீதம் உண்மை. இது ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் பார்த்துட்டு வந்து கண்டிப்பாக my V three உறுப்பினராக இருப்பீங்க. உங்கள் மனசில் ஏதாவது வந்து சஞ்சலம் இருக்கும். சரிங்களா? யாராவது சொல்லி ஏதாவது பிரெயின் வாஷ் பண்ணியிருப்பாங்க உங்களை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஸ்டோரி கேட்டவுடனே கண்டிப்பாக உங்களுக்கு தன்னம்பிக்கை வரும். சரிங்களா? அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு, சார் எம்டி வந்தோடனே அடுத்து எங்கள் மனைவி மேலே ஒரு ஐடி போட போகிறேன், அதுவும் பார்த்தோன்னா சிஎம் ஐடி அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் உற்சாகமாக இருக்கிறோம். கண்டிப்பாக நமது நிறுவனம் வந்து சூப்பரான நிறுவனம். இந்த அளவுக்கு வந்து நான் யூடியூப்பில் ஓப்பன் பண்ணாவே நெகட்டிவாக தான் சார் வீடியோ வருது, பாசிட்டிவாக போகிறவங்க குறைவு தான் அப்படின்னு அதுன்னு சொல்கிறார் அவர். அந்த அளவுக்கு வந்து நம் நிறுவனத்தின் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சிட்ருக்காரு. எனவே my V three உறுப்பினர்களே, இதை ஏன் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னா, நீங்களும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. கண்டிப்பாக நமக்கு அமௌண்ட்டு வரும், அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, எம்டி வருவதில் வந்து கண்டிப்பாக வருவாரா, சிக்கலாக இருக்குமா அப்படின்லாம் கேட்குறாங்க. எம்டி வருவதில் என்ன சிக்கல்? அவர் அறுபது நாள் வந்து அந்த டைம் வந்து முடிய போகுது, பெயில் கிடைக்க போகுது. அறுபது நாள் தானே அந்த கேஸ்க்கு கெப்பாசிட்டி, கிராவிட்டி பவர்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த அறுபது நாள் முடிய போது இப்போ வெளியே வரப்போகிறாரு, பெயில் கிடைக்க போகுது, அதில் என்ன சிக்கல் நடக்க போகுது? ஆனால் அவர் வராதுக்காக நமது எதிரணியினர் நிறைய சதி வேலைகளே நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. சரியா? இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். As a my V three உறுப்பினர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் என்னென்ன பண்ணுறாங்க, எது எது பண்ணுறாங்கன்னு. இருந்த போதிலும் இந்த முறை எந்த சதி வேலை நடந்தாலும் அவர் வெளியே வந்துட்டார்னா கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து நமது நிறுவனத்தை சூப்பராக நடத்திட்டு போக போகிறாரு. இனிமேல் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நடத்திட்டு போக போகிறாரு. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. சரிங்களா? சிலர் வேறு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, எம்டி வெளியே வந்தாலும் மீண்டும் ஏதாவது ஒரு கேஸ் போட்டு உள்ளே அமுச்சு விட்ருவாங்க அப்படிலாம் சொல்லிகிட்ருக்காங்க. மக்களே, வீண் வதந்திகள் வேண்டாம். நல்லபடியாக நல்லதை நினைப்போம். சரிங்களா? நல்லதே நினச்சா நல்லதே நடக்கும்.
அதால் வந்து நமது வே எம்டி வெளியே வரட்டும், எல்லா பணிகளை பார்க்கட்டும். நமக்கும் பேமெண்ட் சம்மந்தமான நிறைய வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி my we three உறுப்பினர்கள் சொல்கிறாங்க. அதாவது பொருளாதார ரீதியில், சரிங்களா, நான் சொல்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுவார். கண்டிப்பாக வந்து யாரையும் வந்து விட மாட்டாங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம அந்தளவுக்கு பெரிய நிறுவனம் பாருங்கள், இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் உலக அளவில் வந்து பேசப்பட்டு வருகிறது. எம்டிஏ ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார், அமெரிக்காவிலேருந்து ஃபோன் பண்ணி என்னை கேட்குறாங்க, நம்ம நிறுவனம் வந்து இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி அப்படின்னு வந்து அவர் ஃப்ரெண்டு வந்து அவர்கிட்ட கேட்குறாருங்களா. ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அதாவது நம் நிறுவனம் வந்து இனிமேல் வந்து எம்டி வந்து இன்ட்ரொடக்ஷன் வீடியோவை போட தேவையில்லை, விளம்பரத்துக்காக எந்த வீடியோவும் போட தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக இப்போ இந்த சிக்ஸ் மந்த்து வந்து பயங்கரமாக ரீச் ஆயிடுச்சு நம்ம நிறுவனம், நம்பர் ஒன் நிறுவனம், சரிங்களா? அதால் வந்து கண்டிப்பாக இவ்வளோ பெரிய நிறுவனம், இவ்வளோ லட்சம் உறுப்பினர்கள் இருக்காங்க, இவர்களை வந்து யாரும் வந்து நிறுவனம் கை விடாது, சரிங்களா? கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நமக்கு நம்பிக்கையோட பணம் வரும், சரியா? ஆல்ரெடி அதுவும் வேறு பேசிட்டுருக்கேன், இவ்வளோ கோடி வேஸ்ட் ஆச்சு, அவ்வளோ கோடி வேஸ்ட் ஆச்சு. கண்டிப்பாக அவர் வெளியே வந்தால் தானே அந்த கோடிகளை எடுத்து கொடுக்க முடியும். அவர் வெளியே வராதுக்கு முன்னாடி வந்து இது மாதிரி வதந்திகள்லாம் வந்து கிளப்ப வேண்டாம், கண்டிப்பாக நான் சொல்லிக்கிறேன் நண்பர்களே. கண்டிப்பாக நமது எம்டி வந்து இன்னும் சில வாரங்களில், சில நாட்கள்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்பாங்க, சில நாட்கள்னு சொன்னீங்க எங்கே வந்தார் அப்படின்னு. சில வாரங்களில் கண்டிப்பாக நமது எம்டி வந்து வெளியே வரத்தான் போகிறாரு. கண்டிப்பாக எல்லாருக்கும் பணம் கொடுக்கத்தான் போகிறாரு. கண்டிப்பாக அவர் அடிக்கடி உச்சரிக்கிற வார்த்தை, நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். நாமெல்லாம் நல்லவர்கள், கண்டிப்பாக நம்மளால் வந்து நம்மளை வந்து யாரும் அழிக்க முடியாது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.